الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في كتابه العزيز والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما معدودات. صدق الله مولانا العلي العظيم. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான இந்த ஷஹ்ரு ramalan ரமலானுடைய மாதத்தில் எங்களை உயிருடன் வைத்திருக்கின்றான். அதற்கு நாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த ரமலானுடைய மாதம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் கிருபை செய்த மனிதர்களுக்கென்று விசேஷமாக அருளிய ஒரு மாதமாகும். இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய ஆயிரம் இரவுகளை விட சிறந்த ஒரு இரவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கின்றான். அதே போன்று இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமிகு அல் குர்ஆனை எம் மீது அறிமுகப்படுத்தினான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி எமக்கும் அதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எடுத்து காட்ட வைத்தான், ஓதி காட்ட வைத்தான். எம் மத்தியிலேயும் அந்த குர்ஆனை நாம் ஓதி அழகுற ஓதி அதனுடைய அஹ்காம்களை சட்டத்திட்டங்களை நாம் எடுத்து நடக்கின்றோம். ஆகவே அன்பார்ந்த நேயர்களே, சகோதரர்களே, நாம் வீணாக எந்த ஒரு இபாதத்தையும் பழுதாக்கிவிடக்கூடாது. எமது தொழுகை எடுத்துக்கொண்டாலும் அல்லது நோன்பை எடுத்துக்கொண்டாலும் அதற்கென்று எமது Sharia சொல்லியிருக்கக்கூடிய சில சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன. அவற்றை நாம் எடுத்து நடக்கும் பொழுதுதான் அவைகள் பரிபூரணத்துவம் மிக்கதாக அங்கீகரிக்கப்பட்டதாக மாறிவிடுகின்றது. எந்த ஒரு இபாதத்தையும் வணக்கத்தையும் நாம் கண் அதாவது தான் தோன்றித்தனமாக செய்துவிட்டால், கண்மூடித்தனமாக நாம் செய்துவிட்டால் அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே அது ஒப்புக்கொள்ளப்பட்டதாக மாறிவிட மாட்டாது. இதனால் தான் தொழுகையுடைய விடயத்தை பற்றி சொல்லும் பொழுது கூட சிலருடைய தொழுகை பழம் பழம்பிடவை சுருட்டி எரியப்படுவதை போன்று அவருடைய முகத்திலே தூக்கி வீசப்படும் என்பதாக சில ரிவாயத்களில் வந்திருக்கின்றது. அதே போன்றுதான் நாம் ஒழுங்கான முறையிலே சட்டத்திட்டங்களை பேணி அஹ்காம்களை பேணி நாம் நோன்பை, இந்த சோம் என்று சொல்லக்கூடிய புனிதமான நோன்பை நாம் நோட்காவிட்டாலும் அதனுடைய ஃபலாயில்கள் சிறப்புகள் இல்லாமல் போவதுடனே சில நேரங்கள் சில நேரங்களிலே அதனுடைய அந்த இபாதத்தே பாத்திலாகி வீணாகி போகக்கூடிய சில சந்தர்ப்பங்களும் ஏற்படலாம். ஆகவே இதனுடைய சட்டத்திட்டங்கள் சம்பந்தப்பா சம்பந்தமாக இந்த ரமலானிலே நாம் சிறு சிறு இடங்களிலே நாம் பார்க்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது.
ஆகவே நோன்புடைய சட்டத்திட்டங்களை பற்றி நாம் கவனிக்கும் பொழுது ஆரம்பமாக இந்த ரமலானுடைய நோன்பு ஒவ்வொரு முஸ்லிமான, அதே போன்று பாலிக் என்று சொல்வார்கள், பருவ வயதை எத்திய ஆண் பெண் யாராக இருந்தாலும் பருவ வயதை எத்தியோர் மீதுதான் இந்த நோன்பு கடமையாக மாறிவிடுகின்றது. அதே போன்று அவர் அதாவது புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருக்க வேண்டும். பைத்தியக்காரராக புத்தி மங்கின ஒருவராக இருந்தால் அவருக்கு நோன்பு கடமையாக மாறிவிட மாட்டாது. அதே போன்று நோய் எதுவும் இல்லாத, அதாவது நோன்புக்கு சக்தியுள்ள ஒரு மனிதராக இருக்க வேண்டும். இவர் மீதுதான் நோன்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடமையாக்கி இருக்கின்றான். மேலும் பெண்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு மாதாந்தம் ஏற்படக்கூடிய, அதாவது மாதாந்த ஏற்படக்கூடிய ஹைத் போன்ற விடயங்களை விட்டும் அவர்கள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அதே போன்று பிரசவ மூலமாக ஏற்படக்கூடிய நிஃபாஸ் போன்றதை விட்டும் அவர்கள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஆகவே மாதாந்த இந்த தீட்டு, மாதாந்த நாம் ஹைத் என்று சொல்கின்றோம், இதனை விட்டும் அதே போன்று அவர்கள் பிரசவத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய இந்த நிஃபாஸை விட்டும் அவர்கள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். இவர்கள் மீதுதான் அங்கே நோன்பு கடமையாக மாறிவிடுகின்றது. ஆகவே ஒரு காஃபிருக்கு அங்கே நோன்பு கடமையாக விட மாட்டாது. அதே போன்று பருவ வயதை எத்தாத ஒரு சிறு பிள்ளை, இவருக்கும் நோன்பு கடமையாக விட மாட்டாது. அதே போன்று ஒரு பைத்தியக்காரராக இருக்கிறார், இவர் மீது நோன்பு கடமையாக விட மாட்டாது. அதே போன்றுதான் ஒருவர் வயோதிபத்தை எத்தி மிகவும் கடுமையான வயோதிபத்தில் இருக்கின்றார். அவரால் நோன்பு நோட்பது மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது. நோன்பு நோற்றால் அவர் மயங்கி விழுந்துவிடக்கூடிய நிலைமையிலே இருக்கிறார். அல்லது கடுமையான நோயினால் பீடிக்கப்பட்டவராக இருக்கின்றார். இவருடைய நோய் பின்னால் இவர் வாழ்ந்தாலும் இறந்தாலும் அது அதாவது நோன் அவருடைய நோய் அங்கே தீரும் சுகமாகும் என்று எதிர்பார்க்க முடியாத ஒருவராக இருக்கிறார். இவர் மீதும் நோன்பு கடமையாகிவிட மாட்டாது. இப்படி வயோதிபத்தின் காரணமாக அவர் நோன்பை அதாவது அவருக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது. உதாரணமாக நாம் சொல்வதாக இருந்தால் இன்று எண்பது, எண்பத்தி ஐந்து, தொண்ணூறு வயதை தாண்டிவிட்டால் நோன்பு நோற்பது மிகவும் கஷ்டமாக இருக்கலாம். சிலருக்கு அதனை வக்கான குறைந்த வயதிலேயும் இருக்கலாம். இவ்வாறு இருக்கக்கூடியவர்கள் பின்னால் தங்களுக்கு உதாரணமாக நாம் வைத்துக் கொள்வோம், ஒருவருக்கு பாரிசவியாதியாக வைத்துக் கொள்வோம், அல்லது கடுமையான ஏதாவது நோய் வாய்ப்பட்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒருவர் இப்படிப்பட்ட ஒருவர் அவருக்கு பின்னால் அவருடைய வருங்காலங்களிலே நோன்பை கதா செய்வதும் அவர் சந்தேகமாக இருக்கிறது, அதற்கு சக்தி பெறுவதும் அவருக்கு சந்தேகமாக இருக்கிறது என்றிருந்தால் அவர் ஒவ்வொரு நோன்புக்கும் ஒரு முத்து வீதம், அதாவது ஒரு அல்ல என்று சொல்வார்கள், தற்கால நிர்வகியின்படி சுமார் ஐநூத்தி எழுபத்தி ஐந்து கிராம் பேணிக்கைக்காக வேண்டி அறுநூறு கிராம் பேணிக்கைக்காக வேண்டி அறுநூறு கிராம் ஒவ்வொரு நோன்புக்கும் கொடுத்தால் அவருக்கு அந்த நோன்பு, அது நோன்புக்காக வேண்டி அவர் கொடுக்கக்கூடிய அந்த அதாவது ஃபித்யா என்று நாம் சொல்வோம், அது தாராளமாக போதுமானது. அதன் பின்னால் அவர் கஷ்டப்பட்டு நோன்பு நோக்க வேண்டிய கடமையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு வைக்கவில்லை. ஆகவே சம்பந்தப்பட்ட சில சட்டத்திட்டங்களை இன்ஷா அல்லாஹ் பின்னால் வரக்கூடிய நிகழ்வுகளை நாம் பார்ப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.